பொதுமக்கள் அனைவருக்கும் வணக்கம். காவல்துறை ஐயா அவர்களுக்கு வணக்கம். சமூக ஆர்வலர்களுக்கும் வணக்கம். காவல்துறை ஐயா, ஏற்கனவே வீடு வந்து மேலே ஷீட்டு வச்சு எல்லாத்தையும் உடைச்சிட்டாங்க. கம்ப்ளைண்ட் கொடுத்து எல்லாரும் வந்து உள்ளேயே பார்த்தாங்க. ஒழுவுறது எல்லாருமே பார்த்தாங்க. பார்த்த வீடியோவும் இருக்குது, உள்ளே எந்தெந்த சார்லாம் வந்து பார்த்தாங்கன்ட்டு. இன்ன வரைக்கும் நாங்கள் புயல்லையும் சரி மழையிலையும் சரி ஒழுகி இருக்கிற வீட்லேயே தான் இருக்கிறோம். ஏதாவது ஒரு தீர்வு கிடைக்கும்ன்ட்டு இருக்கிறோம். இப்போ நான் ஃபேஸ்புக்கில் போட்ட உடனே திரும்பியும் கல் மண்ணெல்லாம் போட்டால் திரும்பி உள்ளுக்குள்ளே விழுந்து ஓடே சுத்தமாக உள்ளே விழுந்துடுச்சுன்னா என்ன ஐயா பண்ண முடியும்? இவங்க வந்து அராஜகமாக பண்ணிகிட்டே உக்காண்ட்ருக்காங்க. இதுக்கு யார் துணை இருக்கிறாங்கன்னு தெரியல ஐயா. இவங்க வந்து தூண்டுறாங்க. ஏதாவது நாங்கள் வந்து கத்துவோமா கொல்லுவோமான்னு. எங்கள் வீடு வந்து இடிக்கும் போதும் சரி, எங்கள் வீட்டில் படும் போதும் சரி, நாங்கள் எப்படி கம்முன்னு இருக்க முடியும்? நீங்கள் சொல்லுங்கள் சார். நான் 100க்கு இவர் மேலே பல வாட்டி நான் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன். ஆனால் எனக்கு காவல் நிலையத்தில் வந்து ஒரு சரியான பதில் சொல்லாமல் சமாதானமாக போ, அது என்ன சேட்டா கிட்ட சமாதானமாக போ, சேட்டா கிட்ட சமாதானமாக போ. சார், நாங்கள் உழைச்சி சம்பாரித்து ஒரு சின்ன வீடு வாங்கிட்டு அவர் செய்கிற தப்புக்கெல்லாம் சேட்டா கிட்ட சமாதானமாக போன்ட்டு ஒரு காவல் அதிகாரி ஐயாவே சொன்னால் அவருக்கு எவ்வளோ தைரியம் இருக்கும் நீங்களே பாருங்க ஐயா. இப்போ நான் இப்போ இவங்க நடக்கிறாங்களே, நான் ஏன் இன்னும் 100க்கு ஃபோன் பண்ணலைன்னு தெரியுங்களா? பண்ணாலும் வந்துட்டு அவர் வந்து எல்லாம் கரெக்டாக தான் இருக்குது அப்படின்னு எங்களையும் திட்டிட்டு போகிற ஆளுங்க தான் சார் வராங்க. காவல் அதிகாரிங்க ஐயாங்க வராங்க. இதில் என்ன தப்பு இருக்குது ஏது தப்பு இருக்குன்னு பார்க்க மாட்றாங்க. உனக்கு என்ன பொதுவான விஷயம், நீ ஏன் சமாதானமாக போக மாட்ற? யார் கிணத்துல கட்டினான்னா யார் எப்படி கட்டினா, எது வேணாலும் கட்டு, எங்கள் வீடை தள்ளி கட்டு. ஒரு விதின்னு இருக்குதுல்ல ஐயா, சட்டப்படி கட்டணும், இடம் விட்டு கட்டணும் அப்படின்னு ஒரு விதி இருக்குது இல்லை. அதை மீறி நீ கட்டி என் வீடெல்லாம் இடிப்பாங்க, நான் எப்படி ஐயா சும்மா இருக்க முடியும்? ஐயா, காலையில மெயின் மின்சார ஒயர் வரும், அதை போகுங்கள பெருசா, அது மேல கொம்பெல்லாம் போட்டு ஆட்டி ஆட்டி வச்சிருந்தாங்க. நாங்க போய் காலைல சத்தம் போட்டு ஏற்கனவே ஒயர்லாம் எரிஞ்சு போயிடுச்சு, அதுக்கே என்ன யார் எரிச்சாங்கன்னு தெரியல அப்படின்னு சத்தம் போட்டோன்னே, இல்லை இல்லை நாங்கள் மாடி வடியா எடுத்துட்டு போறோம்னு காலையிலே சொன்னாங்க. காலைல ஒரு 9 மணிக்கு மேலே இருக்கும். அப்போ நான் உடனே ஈபிக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி இருக்குதுங்க அப்படின்னு நான் ஒரு கம்ப்ளைண்டே ரிஜிஸ்டர் பண்ணி வச்சிருக்கேன். இப்போ இவங்க திரும்பியும் ஒயர் இது பண்ணி கரண்ட் போச்சுன்னா சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை நான் என்ன பண்றதுன்னு தெரியல. இவங்க ஒன்று கரண்ட் சம்மந்தமத்துல கை வைக்கிறாங்க, இல்லைன்னா ஓடு உடைக்கிறதுல இருக்கிறாங்க ஐயா. ஐயா முழுசா இடிக்கிறதுக்கு தான் ஆர்டர் கொடுத்துருக்காங்க. ஆனால் இடிக்கிற மாதிரி அவங்க தெரியல. அங்கங்கே கொஞ்சம் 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 ஜன்னலை வந்து ஆல்ட்ரேஷன் பண்ணிட்டு வீட்டுக்குள்ளே கீழே பூசிட்டாங்க. இப்போ மேலே பூசும்போது மேலே கல் விழுறுது. விழாமலாம் பூசவே முடியாது, விழும். இவங்க பண்ண ஒரே தப்பு, தள்ளி கட்டணும், செட்பேக் விட்டு கட்டணும். செட்பேக் விடவே இல்லை. இப்போ அந்த சந்தில் எங்களுக்கு இடம் இருக்கு, நாங்கள் ஒரு அடி விட்டுருக்கோம். அது இன்னும் ஊர்ஜினப்படுத்தலை. அதை விட்டுட்டு நாங்கள் வேற ஆக்கிரமிச்சிட்டோம்னு சொல்றாங்க. அதெல்லாம் ஊர்ஜினப்படுத்தாம இவ்வளோ அமக்கலம் பண்ணிட்டு இருக்காங்களே, இது யார் ஐயா தட்டி கேட்கறது?
பொதுமக்களை காக்கிற தெய்வமா காவல் அதிகாரி தான் நினைக்கிறோம். அவங்களே அவங்க பக்கம் இருந்தாங்கன்னா எங்களோட உண்மையை நான் யார்கிட்ட சொல்றது? குன்றத்தூர்ல என் பக்கம் பேச மாட்றாங்க, நியாயத்தை கேட்க மாட்றாங்கன்னு தான் நான் எல்லா ஐயாங்களுக்கும் வந்து நேர்லயே மனு கொடுத்துருக்கேன். திரும்ப திரும்பி ஃபார்வர்ட் பண்ணி குன்றத்தூருக்கே அனுப்பும் போது நான் யார்கிட்ட வந்து சொல்ல முடியும் ஐயா? ஐயா, நான் ஆரம்பத்துல காலம் போடும்போது கிணறு இருக்குது முதல்ல நான் சொல்லிட்டேன். அது மீறி கட்டினது அவருக்கு வந்து நகராட்சி கொடுத்த தைரியம். ஒரு கிணத்தை காப்பாத்துறதுக்கு அவங்க பண்ற ஒரே தப்பு வந்து செட்பேக் விடாம கட்டுறது. அதையும் மீறி 6 மாசம் மனு போட்டு RTA போட்டு எல்லாம் போட்டு அவருக்கு இன்னும் அதிகமா தைரியம் கொடுக்குறது நகராட்சி நிர்வாகம். அவர் எல்லா தப்பும் செய்வாரு, ஆனா எல்லாத்துக்குமே வந்து துணையா இருக்குது நகராட்சி நிர்வாகம். ஐயா, நான் ஆரம்பத்துல சொல்லலைன்னா பரவாயில்ல. இப்போ நான் என்ன சொல்றேன்னா, அவர் பில்டிங்கே கட்டிட்டாரு, அவர் ஃபுல்லாவே முடிச்சிட்டாரு. அதுக்கப்புறம் வந்து நான் சொல்றேன்னா அது என் மேல தப்பு. ஒரு வீட்டை இடிக்கிறது எவ்வளவு தப்புன்னு எனக்கு தெரியும். அவர் வந்து கட்டுறதுக்கு முன்னாடியே சொல்றேனே, ஒரு தப்புன்னு சொல்லும் போது அந்த தப்பை வந்து அவர் சரி பண்ணியிருக்கணும். அதை விட்டுட்டு இப்போ எங்க வீட்டை இடிக்கிறதுக்கும் எங்க வீட்டு மேல போட்டு எங்களை சாங் அடிக்கிறதுலயும் இருந்தா நாங்க வேலை வீட்டுக்கு போக வேணாமா ஐயா? இன்னைக்கு என் குழந்தை வீட்டுல இருக்குது, இந்த மாதிரி அமக்கலம் பண்ணின்னு இருக்கிறாங்க. அவ படிப்பாளா? இந்த வேடிக்கை பார்த்துன்னு உக்கான்னு இருப்பாளா? ஏம்பா மேல உழுதுப்பா, ஏன்னா மேல உழுது மேல நின்னுன்னு இருக்கிறாங்க. இவங்க இல்லைம்மா, பூசுறவங்க மேலே போடுறாங்க. இதோ இந்த வழியா அந்த ஓட்டையிலேருந்து உழுது. ஏப்பா உன்னதான்ப்பா, ஏப்பா இருப்பா, மேலே உழுதுன்ற நீ பாரு டொர்னு போட்டுனுக்குற. மேலே உழுதுன்ற அங்கேருந்து போட்டுனுக்குறாங்க. அவங்க காதுல உழ தேவல. எங்க வீடு தானே பாதிக்குது. கல்ல மண்ணை போட்டுன்னு இருக்கீங்க. நீ கவனிற பேசின்னு இருக்கிறாளா நானு? நீ டரு டருன்னு போட்டா எப்படி கேட்கும்? மேல சொன்னா நீ கவனிற சொல்றேன். உன் வேலை முடியுதுன்னா என் வீடு பாதிக்கணுமா? உன் வேலை முடியணும்னா என் வீடு பாதிக்கணுமா? நித்து வேலையை நித்து. ஏன்பா மேல விழுதுப்பா? மேல நீ தார்பாய் கட்டுறே இல்லை, மேல விழுது. மேல விழக்கூடாது, நீ மேல விழக்கூடாது. என் வீட்டு மேல மேல விழக்கூடாது. நான் மேல விழக்கூடாது, என் வீட்டு மேல விழக்கூடாது, என் வீட்டு மேல விழக்கூடாது. ஏற்கனவே ஒழுகுது வீடு ஃபுல்லா. என் வீடு ஃபுல்லா ஒழுகுது. என்ன நினைச்சுருக்கிறீங்க நீங்க? என் வீடு ஃபுல்லா ஒழுகுதுன்ற. ஒரு இடம் இல்ல மழை பெஞ்சா, ஒரு இடம் இல்ல மழை பெஞ்சா தூங்குறதுக்கு ஒரு இடம் இல்ல. அவ்வளவு அவஸ்தையா இருக்குது எனக்கு. மனசாட்சி இல்லாம திரும்ப திரும்ப கல்லு மண்ணை போட்டுக்கிறீங்க. மனசாட்சி இல்ல உங்களுக்கு? வீடியோ பாக்குறீங்களா? வீட்டுக்குள்ள ஒழுகுறத பாக்குறீங்களா? ஒரு இடம் இல்ல தூங்குறதுக்கு எனக்கு. சும்மா போட்டுனே இருக்கீங்க. எப்படி தூங்குறது நானு? மழை பெஞ்சா என்ன பண்ண முடியும்? ஒரு அளவுக்கு தான் சொல்லுவாங்க. எப்பா போச்சுப்பா, நீங்க அந்த பக்கம் போட்டதுனால தான்ப்பா வரேன்.
போடாத இந்த பக்கம் பண்ணிக்க. ஆ.
அந்த ஓட்டை அடிச்சாக்க களை வந்தானே வியாதுன்னு சொல்லிட்டு அடிச்சோம், வேற ஒன்றும் இல்லை.
அது சாரத்தொலை மாதிரி இருக்குமாம்மா, சாரத்தொலை போடுறது.
சார ஓட்டை இருக்குதுல்ல,
அதில் அடிச்சுட்டு
அது மாடிக்கு மொட்டை மாடிக்கு போறீங்கல்ல, அப்போ ஓடு எவ்வளவு வீர்ல விட்டுக்குதுன்னு தெரியும்.
நீங்கள் வீல் விட்டுக்குது. இப்போ ஒரு சின்ன இந்த கல்லு தூக்கி போட்டாலும் ஒஞ்சு போயிடும். உள்ள குழந்தை லீவ் விலகுது, உளுந்து உள்ள தலையில உளுந்துச்சுன்னா அப்போ நாங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு தீன்னு போவோமா? வந்து சண்டை போட முடியுமா? நீங்கள் சொல்லுங்கள்.
அது அந்த ஓட்டை மட்டும் தான் அடிச்சோம், உண்மை களை வராது, அவ்வளோதான். அந்த ஓட்டை மட்டும் அடிச்சோம்.
நீங்கள் ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா வந்து பாருங்கள், எவ்வளோ ஒழுகுதுன்னு மட்டும் நீங்கள் வந்து பாருங்கள். நான் எல்லாத்துக்கும் தான் அமுச்சு விட்டுருக்குறேன், ஒரு இடம் இல்லை. இங்கே தகரத்தாட்ட தான் வந்து உட்காந்து இருப்போம் மழை பெஞ்சா.
இல்லை திங்காம தார் போய் கட்ட சொல்லிடுறோம், கட்ட சொல்லிடுறேன்.
முன்னாடி வேலை செஞ்சவனுங்க தான் எல்லாத்தையும்
நோ
உங்க ஆள் தான் பண்ண
உடைச்சானுங்க தான், அவனுங்க ஓட்டானுங்க.
சொல்லு, இதில் தார் போய் கட்ட சொல்லு.
சொல்லுவானே, அதனாலதான்.
இல்லை உள்ளே போகக்கூடாது.
நீங்கள் வாங்குற சம்பளம் உங்களுக்கு புண்ணியமாக வரணும்னா இன்னொருத்தவங்க பாவத்தை சேர்த்துக்கூடாது.
அது உண்மை உண்மைதான். அதே நாங்களும் பார்த்து பார்த்து தான் செய்கிறோம். ஆனால் அந்த சைடில் வச்சு லேசாக தான்
நான் பயப்படுறது என்னன்னா வீல் விட்டு ஒழுகுது, அதுக்கு மேலே கல் படும்போது என்ன ஆகும்?
நீ போய் பாரு, மொட்டை மாடியில பாரு, அந்த சிமெண்ட் ஓடு எவ்வளவு உடஞ்சிக்குதுன்னு பாரு.
பொட்டுக்கணும், பொட்டுக்குன்னு போயிடும். அதனால தான் நான் சொல்கிறேன்.
சரி சரி, இல்லைம்மா, இந்த கலவை வராத ஏதாவது ஒரு பார்த்துருவோம்.
நாங்கள் 2 பேர் வீட்டில் இருந்தோம், 3 பேர் இருந்தோம். சரி, பொண்ணு சின்ன பொண்ணுக்கிறா, அவ தள்ள விழுந்துச்சுன்னா நாங்கள் தாங்கிக்கிறதுக்கு ரெடி, குழந்தை தாங்காது.
சரி சரி, உண்மைதான். நீங்கள் சொல்கிறது நியாயம் தான். அது உண்மைதான், உண்மைதாம்மா. என்ன சொல்ல, நான் இதை இப்போதைக்கு நான்
நேற்று வந்தேனா, நேற்று ஏன் படலை, நேற்று வரல, இன்னைக்கு ஏன் வர ஓடியாரா? நீங்கள் போட்டீங்கன்னா மேலே அங்கே க்ளீனாக எங்களுக்கு காது
அது அடிச்சாதான் உங்களுக்கு அந்த பக்கம் வராது. அது அடிக்கிறப்ப என்ன பண்ணுவாங்கன்னா அப்படி அடிச்சிருப்பாங்க, அதான் வந்துருக்கும். அதான் எனக்கு தெரியும். இப்போ அதான் கேட்டேன், ஒன்றும் புதுசாக இல்லை.
உங்களுக்கு புண்ணியமாக போகுது. நான் மேலே படாமல் பார்த்துக்கோங்க, அவ்வளோதான்.
பண்ணுறேம்மா, அது அதே மாதிரி சொல்லிடுறேன்.
இல்லையா மேலேருந்து ஒன்று வாங்கினு வந்து கொட்டுங்க, பணமா இல்லை, மேலேருந்து ஒன்று வாங்கினு வந்து இப்படி
அது மாதிரி கட்ட சொல்கிறேன்.
பாடுற.
ஒயர் என்னத்துக்கு பண்றீங்க? ஏப்பா கரண்ட் ஒயர்ல என்ன பண்றீங்க?
ரொம்ப பெருசு எடுத்துக்கிட்டா போச்சா?
இதுல பட்டா அது ஆறு.